Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த DA DR உயர்வு குறித்து ஒரு முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளிவந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மத்திய அரசு ஊழியர்களுக்கு என்ன அந்த முக்கியமான தகவலை கொடுத்துருக்குறாங்க, ஸோ இந்த DA டிஆரில் என்ன புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி உள்ளது. மத்திய அரசு விரைவில் தனது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பெரிய பரிசை வழங்க உள்ளது. அகவிலைப்படி DA மற்றும் DR ஆகியவற்றில் 3% அதிகரிப்பு குறித்த அறிவிப்பை 2025 அக்டோபர் முதல் வாரத்தில் அரசு வெளியிடக்கூடும். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளிக்கு முன் வெளியிடப்படும் இந்த அறிவிப்பு லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் 55% அகவிலைப்படியை பெறுகிறார்கள். இது இப்போது 58% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய அகவிலைப்படி ஜூலை 2025 முதல் பொருந்தும். இதற்கான அறிவிப்பு அக்டோபர் மாதத்தில் வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் இருமுறை அகவிலைப்படியை திருத்துகிறது. முதல் உயர்வு ஜனவரி முதல் ஜூன் வரையிலான மாதங்களுக்கானது. இது ஹோலி பண்டிகைக்கு முன் அறிவிக்கப்படுகிறது. இரண்டாவது உயர்வு ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான மாதங்களுக்கானது. இது தீபாவளிக்கு முன் அறிவிக்கப்படுகிறது. இந்த முறை தீபாவளி அக்டோபர் 20, 21, 2025இல் வருவதால் அக்டோபர் முதல் வாரத்தில் DA உயர்வு அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்த மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த DA DR உயர்வு சம்பந்தமான அறிவிப்பு ஸோ இந்த அக்டோபர் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்கள் இப்போ நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான தகவல் வேறு ஏதாவது தெரிய வந்தாலும் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.